அன்பின் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய வசனத்தை தியானம் பண்ணுவதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி தெரிவிக்கிறேன். அநேகம் பேருக்கு இல்லாத ஒரு நல்ல பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இது வரைக்கும் நம்ம நோவாவுடைய சரித்திரத்தை படித்து கொண்டிருந்தோம். ஜலப்பிரளயம் பூலோகத்துக்குள்ளே வந்தது, அநேகரை அழித்து விட்டது. நோவா குடும்பம் மட்டும் காப்பாற்றப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் நோவா விஷயத்தில் என்ன பண்ணாருன்னு பார்க்கும்போது 9ஆம் அதிகாரம் முதல் வசனம் படிக்கிறேன், கேளுங்க. பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். பாருங்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு அன்றைக்கு ஆதாமை பயன்படுத்தினார். பிசாசாலே ஆதாம் ஏமாற்றப்பட்டு பாவத்துக்குள்ளான பிறகு இன்றைக்கு ஆண்டவர் திரும்ப நோவாவையும் நோவா குடும்பத்தையும் அவர் பயன்படுத்துகிறார். நோவா குடும்பத்திலிருந்து வந்த ஜெனரேஷன் தான் நம்ம எல்லாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நோவாவோடு ஒரு கவனன்ட் போடுறார். இதுக்கப்புறம் எந்த மாம்சத்துக்குரிய மனிதனையும் நான் இந்த ஜலப்பிரளயத்தினால் அழிக்க மாட்டேன் என்று. அதனால் வானத்தில் ஒரு வானவில் வச்சிருக்கார். எவ்வேறு வித கோபம் ஆண்டவருக்கு வந்தாலும் அந்த வானவில் கவனண்ட்டாக வந்து நிற்கும்போது அவர் செய்த அந்த கவனன்ட், அவர் செய்த அந்த நிபந்தனை, மனிதனுக்கும் அவருக்கும் எடுக்கொண்ட அந்த உடன்பாடை, அந்த உடன்படிக்கையை அவர் ஞாபகப்படுத்தி கொண்டு மனுஷனை அவர் அழிப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் அநேக முறை நம்ம அந்த வானவில்லு பார்த்துருப்போம். எனக்கு தெரிஞ்சு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிறிய வயது முதற்கொண்டு இது வரைக்கும் நான் ஒரு 4 முறையாவது அந்த வானவில்லு பார்த்துருப்பேன். நான் படிக்க காலத்திலிருந்து இது வரைக்கும் ஒரு 4 முறையாவது அந்த வானவில்லை நான் பார்த்திருப்பேன். ஆண்டவர் பலவிதமான கலர்களில் அந்த வானவில்லை வானத்தில் வைத்திருக்கிறார். அதை நான் பார்த்திருக்கிறேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கடவுளுடைய கோபாகினி இந்த உலகத்து மேலே வருவதற்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. எவ்விதமாக எப்போ வரும்னு தெரியாது. அந்த கோபாகினி உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம மனம் திரும்பி கடவுள் கையிலேருந்து தப்பித்து கொண்டு நம்ம போய் வாழணும். அதனால் இந்த கோபாகினி இங்கே வரத்துக்கு முன்னாடி நம்ம பரிசுத்தமான பாதையில் நடந்து பரிசுத்தமாக இருந்து நீதிமான்களாக இருந்து பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேருவோம். ஜெபிப்போம். அன்பின் தேவனே, ஜீவனுள்ள தகப்பனே, இந்த சிறிய வார்த்தைகளால் எங்களோட பேசுனதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நோவாவா அவருடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்தீர். பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று நீர் நிரப்ப வைத்தீர். 10ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை பார்க்கும்பொழுது அந்த இடத்திலும் ஆண்டவரே, தங்கள் ஜாதிகளுள்ள தங்களுடைய சந்ததியின்படியே நோவாவுடைய குமாரனின் வம்சங்கள் இவைகளே என்று நீர் அவரை ஆசீர்வதித்தீர். ஆண்டவரே, ஜலப்பிரளயத்துக்கு பின்பு இவர்களால் பூமியிலே ஜாதிகள் பிறந்தன. இவ்விதமாக ஆண்டவரே நீர் ஜாதிகளை பிறக்க செய்து ஆசீர்வதித்தீர்.
அந்த ஜாதிகளிலிருந்து பிறந்து வந்தவங்க தான் நாங்கள்லாம் ஆண்டவரே. ஒரே மனித ஜாதி ஆண்டவரே, விதவிதமான ஜாதிகள் கிடையாது, ஒரே ஜாதி, மனித ஜாதி ஆண்டவரே. அந்த மனித ஜாதி உம்மை தொழுது கொண்டு பரிசுத்தமான வழியில் வந்து பரலோகம் வரும்படிக்கு நிறைய உதவி செய்து வழிநடத்தும். ஜீவனுள்ள தகப்பனே, எல்லாரும் தங்களுடைய 3 வேளை சாப்பாட்டுக்காக போஷணத்துக்காக அநேக இடங்களுக்கு போகிறாங்க, சம்பாதித்து கொண்டிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் உம்முடைய கைகளில் இருக்கிற அந்த வில்லை போல் இருக்கிறோம் ஆண்டவரே. அதனால் எங்களை பயன்படுத்தி எங்களை பரிசுத்தமான வழியில் வழிநடத்தி பரலோகத்தை கொண்டு வர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அநேகம் பேர் இந்த வசனத்தை கேட்டு மனம் திரும்பி பரலோகத்துக்குள்ள வரும்படிக்கு நாம் கடவுளுக்கு உறுதுணையாக இருந்து வாழ்வோம். நன்றி.